யாராச்சும் இப்போ கனடாவுக்கு புதுசாக வர போகிறீங்கன்னாலும் உங்களுடைய டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரை வந்து மறக்காமல் எடுத்து கொண்டு வாங்க. சில பேர் சொல்லுவார்கள் ஸ்ரீலங்கா லைசன்ஸ் வச்சிருந்தா டிரெக்டாக லைசன்ஸ் எடுக்கலாம். சில பேர் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒன்று என்னென்னு சொன்னால் இங்கே வந்து தமிழ்லேயும் வந்து எக்ஸாம் எழுதலாம். அதோட இப்போ நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதிக்க வந்து உங்களுக்கு ஃபெயில் வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி உடனே வந்து $16 கொடுத்து திருப்பி வந்து உடனே வந்து எக்ஸாம் எழுதலாம். ஜி லைசன்ஸ் காட்டுறதுக்கு வந்து $93 வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் தான் தருவார்கள். 2 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி எனக்கு கேட்டவங்க, எனக்கு வந்து 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. லைசன்ஸ் வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் என்ன செய்யணுன்ற முழுமையான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கனடாவில் போமம்பில் என்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் கனடாவில் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் என்ன செய்யணும் என்ற முழுமையான வீடியோ தான் இந்த வீடியோவாக பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி விடுங்க. அதோட கனடாவில் இருக்கிற பயனுள்ள காணொலிகள் என்னுடைய சேனலில் வரும். அதுக்கும் வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஓகே, இப்போ வாங்க லைசன்ஸ் வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் என்ன செய்யணுன்ற முழுமையான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுல வந்து சரியான குழப்பங்கள் இருக்குது. சில பேர் சொல்லுவார்கள் ஸ்ரீலங்கா லைசன்ஸ் வச்சிருந்தா டிரெக்டாக லைசன்ஸ் எடுக்கலாம். சில பேர் நிறைய நிறைய குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. ஓகே, இப்போ இதனுடைய முழுமையான விளக்கத்தை இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோடாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, இப்போ கனடாவில் வந்து லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் என்ன செய்யணுன்றது அப்படியே ஃபுல்லாக பார்ப்போம். முதல்ல வந்து கனடாவில் லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த புத்தகம் படிக்கணும். சொன்னால் இங்கே இருக்கிற ரூல்ஸ் வந்து படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒன்று என்னென்னு சொன்னால் இங்கே வந்து தமிழ்லேயும் வந்து எக்ஸாம் எழுதலாம். அதனால் வந்து நீங்கள் பயப்படாங்கோ. எல்லாத்தையும் வந்து அப்படியே கட்டம் கட்டமாக சொல்கிறேன். முழுமையாக பார்த்த பின்பு யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்தன்றதை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம் வந்து நீங்கள் படிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு புத்தகம் வேணும். அப்போ நீங்கள் இந்த புத்தகம் வந்து எங்கே வாங்கலாம்னு சொன்னால் தமிழ் கடையில் வந்து இருக்கும். டெக்ஸ்ட் எழுதுகிற இந்த புக்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் தருவார்கள். $15க்கு இது நான் வந்து வாங்கினான், தமிழ் கடையெல்லாம் வாங்கினான். கடையின் பேர் வந்து மறந்துட்டேன். அதோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழில் வந்து எக்ஸாம் எழுதலாம். தமிழ்லேயும் வந்து நீங்கள் வந்து புத்தகத்துலேயும் படிக்கலாம். காட்டுறேன், நம்மளை ஒரு பேஜ் காட்டுறேன். இதில் பாருங்க, ஒரு பக்கம் வந்து இங்கிலீஷ், ஒரு பக்கம் வந்து தமிழ், பின்னுக்கு வந்து விடையும் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணி கிட்டத்தட்ட 175 கேள்வி கிட்டே இருக்கு எனக்கு. இதில் பெஸ்ட் பார்ட்டில் 72 கேள்வியும் செகண்ட் பார்ட்டில் வந்து 120 கேள்வியும் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாமுக்கு பெற போகிறது வந்து 20 20 கேள்வி, 20 படமுள்ள கேள்வியும் 20 படம் இல்லாத கேள்வியும் வரும். அதுக்கு நீங்கள் வந்து பார்ட் 1ல் வந்து 16க்கு மேலே எடுக்கணும், பார்ட் 2லேயும் வந்து 16க்கு மேலே எடுக்கணும். இங்கே 15 எடுத்துட்டு அங்கே 17 எடுத்தாலும் ஃபெயில். ரெண்டும் வந்து 16க்கு 16க்கு மேலே எடுத்துருக்கணும். எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து G1 licence வந்து தருவார்கள். ஓகே, இந்த G1 licence என்ன மாதிரி என்றெல்லாம் வந்து அப்படி கட்டம் கட்டமாக பார்த்து கொண்டு போவோம். G1 exam எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் $106 வந்து எடுப்பார்கள்.
எக்ஸாம் வந்து எழுதுறதோட சேர்த்து. அதோட இப்போ நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதிக்க வந்து உங்களுக்கு ஃபெயில் வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி உடனே வந்து $16 கொடுத்து திருப்பி வந்து உடனே வந்து எக்ஸாம் எழுதலாம். தமிழில் தான், உங்களுக்கு விரும்பின மொழியில் எழுதலாம். எல்லா 16 மொழி கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த கம்ப்யூட்டரில் வந்து 16 மொழி கிட்டே இருக்குது. நீங்கள் எந்தெந்த மொழியில் எழுதணும், எல்லாரும் கூடுதலாக வந்து தமிழ்லாம் எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷ் தெரிஞ்சாக்கள் இங்கிலீஷில் எழுதலாம். ஆனால் தமிழ் வந்து உண்மையிலே வந்து அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. நிறைய பேர் சொல்லுவார்கள் அந்த தமிழ் வந்து தூய தமிழாக இருக்குது, ஒன்றும் முழங்கையிலேருந்து வடிவாக படிச்சுட்டு சரியான முறையில் நீங்கள் எக்ஸாம் எழுதிங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். புத்தகம் வந்து படிச்சுட்டு போனீங்கன்னா உண்மையிலே வந்து ஈஸியாக இருக்கும். அதோட முக்கியமாக உண்டு, இப்போ நீங்கள் வந்து சொந்த நாட்டு லைசன்ஸ் உங்கள்கிட்ட வந்து சொந்த நாட்டில் வந்து கார் லைசன்ஸ் வந்து இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கே வந்து 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், உங்களுக்கு 2 வருஷத்துக்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தோன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த நாட்டிலேருந்து உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸுடைய எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வந்து கொண்டு வரணும். இங்கே வந்த அப்புறம் தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வந்து எடுத்தேன். இது வந்து போஸ்ட்டில் எடுத்தேன். இது வந்து எங்கே எடுக்கணும்னு சொன்னால் உங்களோட சொந்த நாட்டில் வந்து எக்ஸாம் போய் எழுதிப்பீங்களா உங்களோட டிரைவிங் எக்ஸாம், அந்த இடத்துல போயிட்டு இந்த டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வந்து எடுக்கலாம். இதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இங்கே கனடாவில் வந்து எக்ஸாம் G1 exam எழுத போய் இதை வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து டிரெக்டாக வந்து ஒன்றும் வெயிட் பண்ண தேவையில்லை, ஜி லைசன்ஸ் வந்து எடுக்கலாம். இப்போ நானும் வந்து டிரெக்டாக வந்து ஜி லைசன்ஸ் வந்து எடுக்கலாம். எங்களுக்கு வந்து ஒருக்கா தான் சான்ஸ் ஏற்படும் ஜி லைசன்ஸுக்கு வந்து டெஸ்ட் காட்டுறதுக்கு. அந்த பிறகு G1க்கு வந்து $106 முடியும். இப்போ நீங்கள் எக்ஸாம் ஃபெயிலுன்னு சொன்னால் $16. எக்ஸாம் வந்து எத்தனை நேரமும் எழுதலாம், அதில் வந்து மாற்றம் இல்லை. நாங்கள் வந்து G2 காட்டாமல் G1 வந்து காட்டலாம். ட்ரையல் அதாவது வந்து ஓடி காட்டணும். நிறைய ரூல்ஸ் இருக்குங்க, ஸ்டொப் அந்த ஆல்வேஸ் ஸ்டொப் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் இருக்குது. ரூல்ஸ் வந்து வட்டியாக படிச்சுட்டு போகணும். எக்ஸாம் வந்து எழுதி போட்டு நீங்கள் பிறகு எக்ஸாம் வந்து பாஸ்ன்னு சொன்னால் உடனே வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வைக்கணும். கூகுள்லேயே வந்து வைக்கலாம். டிரைவ் டெஸ்ட் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி போட்டு நீங்கள் எந்த இடத்துல அப்பாயின்மெண்ட் வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல மார்க் பண்ணி போட்டு உங்களுடைய ஜி டெஸ்ட்டை போய் அங்கே வந்து காட்டலாம். ஜி டெஸ்ட் வந்து காட்டுறேன்னு சொன்னால் $93 டேக்ஸ் எல்லாம் சேர்த்து $93 ஜி லைசன்ஸ் காட்டுறதுக்கு. G2 காட்டுறதுன்னு சொன்னால் $53. G2 பற்றி அது வந்து பிறகு வாரன். ஜி லைசன்ஸ் காட்டுறதுக்கு வந்து $93 வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் தான் தருவார்கள். நீங்கள் வந்து உங்கள்ட்ட சொந்த நாட்டில் வந்து லைசன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் வந்து தரப்படும். அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் வடிவாக எல்லாம் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ரூல்ஸ் எல்லாம் வடிவாக பழகிட்டு போகணும். ஏன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை கேட்டிருக்கிறேன், எல்லாரையும் வந்து கூடுதலாக வந்து ஃபெயில் பண்ணி தான் இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் வடிவாக இங்கே ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இதனோன்மெண்ட்டுக்காண்டி கூடுதலான ஆட்களை வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் கொண்டு வர ஆட்களை வந்து இந்த ஜி டெக்ஸ்ட் போய்க்க வந்து கூடுதலான ஆட்கள் வந்து ஃபெயில் விட்டுருக்காங்க நான் எனக்கு தெரிஞ்ச வரையில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் $93. அப்போ நீங்கள் ஃபெயில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி வந்து G2 காட்டி G2 திருப்பி பழகி G2 காட்டி திருப்பி உடனே வந்து ஜி லைசன்ஸ் எடுக்கலாம். சொந்த நாட்டில் வந்து லைசன்ஸ் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து G1 exam எழுதி ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் G2 காட்டலாம். G2 காட்டி ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் ஜி லைசன்ஸ் வந்து காட்டலாம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து ஜி லைசன்ஸை வந்து ஃபெயில் பண்ணிட்டோம்னு சொன்னால் நாங்கள் வந்து உடனே வந்து G2 காட்டலாம். G2 காட்டி அடுத்த நாளே வந்து எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருந்ததுன்னு சொன்னால் ஜி லைசன்ஸ் வந்து காட்டலாம். அதை வந்து உண்மையிலேயே வந்து இந்த சொந்த நாட்டு லைசன்ஸு, கார் லைசன்ஸ் இருக்கிறாக்களுக்கு வந்து இது ஒரு நல்ல சான்ஸ். யாராச்சும் இப்போ கனடாவுக்கு புதுசாக வர போகிறீங்கன்னாலும் உங்களுடைய டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரை வந்து மறக்காமல் எடுத்து கொண்டு வாங்க. உண்மையிலே வந்து canada பொறுத்த வரைக்கும் கார் இல்லைன்னு சொன்னால் ஒரு கார் இல்லைன்னு சொன்னால் ஒரு வலது கை இல்லைன்ற மாதிரி எல்லாம் சொல்லுவார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து இங்கே இருப்பார்கள், ஒரு ஆள் தூரமாக இருப்பார்கள். இப்போ வேலை வந்து சில வேலையில் வந்து 60 கிலோமீட்டருக்கு வேலைக்கு போக வேண்டி வரும், 100 கிலோமீட்டருக்கு வேலைக்கு போக வேண்டி வரும். அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பிரச்சனைகள் இங்கே canada பொறுத்த வரைக்கும். என்ன சொன்னால் ஒரு தட்ட வீடு வந்து ஒரு இப்போ உங்களோட சொந்தக்காரர் வந்து ஒரு கதைக்கு இப்போ நான் வந்து ஓமம்பில்ல இருக்கிறேன். இப்போ எங்களோட அம்மாக்கள் மற்ற மாமாக்கள் வந்து ஸ்காப்ரோவில் இருக்கணும். இப்போ அங்கே போகிறோன்னு சொன்னாலாம் பஸ்ஸில் போகிறோன்னாலே வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் செல்லும் அங்கே போகிறோன்னு சொன்னால். அதால் வந்து கனடாவில் உண்மையிலே வந்து காருன்றது வந்து சரியான ஒரு இது. அதால் நீங்கள் வந்து இப்போ உங்களோட சொந்த நாடு லைசன்ஸ் வந்து 2 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி எனக்கு கேட்டவங்க, எனக்கு வந்து 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதால் வந்து எனக்கு வந்து ட்ரெக்டாக ஜி காட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் வந்து இப்போ கிட்டலில் வந்து ஜி லைசன்ஸ் வந்து எடுத்துடுவேன். அப்படி எடுத்தோடனே உங்களுக்கு நான் எங்கே எடுத்தேன்னு, எங்கே வந்து எடுத்தால் இது வந்து இலகுவாக ஈஸியாக பாஸ் பண்ணலாம்ன்றது வந்து அந்த எண்டு போடுவேன். அதுக்கு நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் அந்த வீடியோ வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது என்னென்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்து இங்கே சொந்த நாட்டு லைசன்ஸ் இல்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து நார்மலாக இப்போ கனடாவில் பிறந்த பிள்ளைகள் மாதிரி தான் நீங்கள் வந்து ஜீவன் எக்ஸாம் வந்து ஜீவன் எக்ஸாம் எழுதி ஜீவன் லைசன்ஸ் எடுத்தால் பிறகு ஜீவன் லைசன்ஸ் எடுத்தால் பிறகு நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் G2 எடுக்கலாம். திருப்பி G2 எடுத்தால் பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் ஜி லைசன்ஸ் வந்து எடுக்கலாம். அதோட இப்போ எங்கள்கிட்ட சொந்த நாட்டு லைசன்ஸ் இருந்து இப்போ நாங்கள் வந்து ஜி லைசன்ஸ் காட்டி இப்போ எங்களுக்கு ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னால் நாங்கள் திருப்ப G2 முதல் சொன்ன மாதிரி G2 licence எடுத்து நாங்கள் திருப்பி உடனே வந்து ஜி லைசன்ஸ் வந்து எடுக்கலாம். எங்களுக்கு வந்து அந்த வெயிட் பண்ண வேண்டிய தேவை இல்லை. அதால் வந்து இது வந்து எங்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு ப்ளஸ். அதால் இப்போ அங்கேருந்து வாராக்கள் எல்லாம் மறக்காமல் நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரை வந்து எடுத்து வந்து வாங்க. எடுத்து வந்து வந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குயிக்காக வந்து நீங்கள் உங்களுடைய லைசன்ஸை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே வந்து கனடாவில் வந்து லைசன்ஸ்ன்றது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அதோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் வச்சுக்காக வந்து ஜியை வந்து டிரெக்டாக ஒரு விதத்தில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தலையடியிலே. G2ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அந்த வந்து சரியான முறையில் ஓடி காட்டணும். அப்படி நீங்கள் திருப்பி பிள்ளைங்கன்னு சொன்னால் திருப்பி ஃபெயில் பண்ணி போடுவார்கள். ஜியில் வந்து ரூல்ஸ் வந்து கொஞ்சம் குறைவு, ஆனால் ஹைவேல ஓடி காட்டணும். அதுதான் ஒரு இருக்கிற ஒரு பிரச்சனை. மற்றபடி எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். அதோட நீங்கள் வந்து இனிதான் போய் லைசன்ஸ் வந்து எக்ஸாம் வந்து எழுதி லைசன்ஸ் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் வடிவாக வந்து ரூல்ஸை படிச்சுட்டு போங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஃபெயில் விட்டீங்கன்னு சொன்னால் உடனே எக்ஸாம் எழுதலாம். ஆனால் உங்களுக்கு $16 வந்து வேஸ்ட்டாக போகும். ஆனால் நீங்கள் ஃபெயில் பண்ண ஃபெயில் பண்ண $16 கொடுத்து கொடுத்து உடனுடனே எழுதலாம். இப்போ இலங்கையில எல்லாம் வந்து இப்போ நான் லைசன்ஸ் எடுக்க வந்து இப்போ நாங்கள் வந்து எக்ஸாம் வந்து ஃபெயில் பண்ணிட்டோம்னு சொன்னால் குறிப்பிட்ட டேட் தருவார்கள், அதுக்கு பிறகு தான் வந்து எடுக்கலாம். ஆனால் இங்கே வந்து எக்ஸாம் வந்து உடனே எடுக்கலாம். மற்றது இந்த இப்போ G2 test இருக்குது தானே, இப்போ G2வில் நடக்கிற டெஸ்ட்டு வந்து அதை நீங்கள் ஃபெயில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் ஜி டெஸ்ட் வந்து நீங்கள் ஃபெயில் பண்ணி G2 எடுத்து ஜி டெஸ்ட் ஃபெயில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் திருப்பி நீங்கள் ட்ரையல் காட்ட போகிறீங்கன்னு சொன்னால் 10 நாளைக்கு பிறகு தான் வந்து ட்ரையல் காட்டலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் அந்த 10 நாளைக்குள்ளே வந்து பழகுறதுக்கான உங்களுக்கான டைம் வந்து தருவார்கள். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கிடைக்கும். கூகுளில் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் ட்ரைவ் டெஸ்ட் வந்து சர்ச் பண்ணி போட்டு புக் ரோட் டெஸ்ட் வந்து கொடுத்துட்டு நீங்கள் எந்த இடத்துல ட்ரைவ் டெஸ்ட்க்கு வந்து காட்ட போகிறீங்களோ அந்த இடத்த மென்ஷன் பண்ணி போட்டு எத்தனை திகதிகள் வந்து அந்த ஃப்ரீயாக இருக்கிறது வந்து ப்ளூ கலரில் இருக்கும், அதில் மார்க் பண்ணி உங்களுடைய டைமை இதுன்ட்டு $53 G2க்கு. ஜி லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் $93 வரும், ப்ளஸ் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து அவ்வளோ வரும். வச்சுட்டு உங்களுக்கு ஒரு டைம் தந்துருப்பாங்க, அந்த டைமுக்கு நீங்கள் வந்து போகணும். இவ்வளோ தான் இங்கே லைசன்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் இவ்வளோ வந்து செய்யணும். ஆனால் என்னென்னு சொன்னால் உண்மையிலே வந்து இங்கே வந்து நிறைய ரூல்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த ஸ்டாப் சைனோட எல்லாம் நிறைய ஸ்டாப் சைன், ஆல்வேஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லலாம். கார் வந்து கரெக்டாக நிப்பாட்டி எல்லாம் போகணும்னு நிறைய ரூல்ஸ் இருக்குது. எல்லாம் படிச்சேன்னா நானும் வந்து இப்போ எக்ஸாம் வந்து காட்டுறதுக்கு வந்து நான் வந்து இப்போ டிரைவிங் ஸ்கூலுக்கு போகிறேன். நான் என்ன சும்மா ஓடி பார்க்க தான் வந்து ரூல்ஸ் வந்து சரியான முறையில் பழகணும். அதுக்காண்டி வந்து ஸ்கூலுக்கு போனால் நீங்களும் வந்து வடிவா சரியான முறையில் எல்லாத்தையும் பழகி போட்டு பர்ஃபெக்டாக ஆகினா பிறகு 100% நான் ஓடி பாஸ் பண்ணுவேன்ற நம்பிக்கை இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் அப்பாயின்மெண்ட்டை வச்சுட்டு போய் ஜி லைசன்ஸ் எடுக்கலாம். வேறு ஏதாவது தகவல் இந்த லைசன்ஸ் எடுக்கிறத பற்றி தகவல் ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து போடுவேன். ஜி லைசன்ஸ் வந்து இப்போ எடுப்பேன். எடுக்க போய்க்குள்ள வந்து என்னுடைய அனுபவத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அதுக்கு நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பிரியோசனமாக இருந்தன்றதையும் வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.